யோசிக்கிறீங்க, அந்த உடம்ப சுத்தம் பண்ணிட்டே போனா அந்த ஒரு அணு பரமாணுவா மாறிடும், லைட்டா மாறி அப்படின்னு.
ம் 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 ம்
ஒரு அணுவா நாம மாறிட்டாவே, உடம்ப சொல்ற ஒரு அணு நுணுகிய வடிவத்துக்கு மாறிட்டாவே அது அணுவா மாறிடும்.
ம் ம்.
அணு கண்ணுக்கு தெரியாது இல்ல, அதுவே லைட்டு தான்.
ஓகே சாமி. ம்
வெளிச்சம் கண்ணுக்கு தெரியாது, அணுவும் கண்ணுக்கு தெரியாது, அதுவே சொரூப சித்தி தான்.
ம் ம் ம்
இப்படி போய் சேர்ந்துடலாம்னு அனுமானிச்சீங்களோ?
ம். ஆமா சாமி.
எப்படி எதை கழட்டுவீங்க? எந்த ஒரு அணுவை வச்சுக்குவீங்க, எந்த ஒரு அணுவை விடுவீங்க? அல்லது எல்லாம் இந்த உடம்ப சுருக்கி ஒரு அணுவா மாத்திருவீங்களா?
இப்போ சாமி
கம்ப்ரஸ் பண்ணிடுவீங்களா?
அப்படி அப்படி யோசிக்கல சாமி நானு. இப்ப எப்படின்னா, இப்போ ஒரு பருப்பொருள் இருக்கு, ஒரு பொருளை எரிக்கிறோம், கார்பன் ஆயிடுது, கரியா நின்னுடுது. ஆனா ஒளி உடல்ன்றது வந்து அந்த கரி நிக்க கூடாது அப்படின்றது கான்செப்ட். அப்ப கரி நிக்க கூடாதுன்னா அதுல இருக்கிற அழுக்கோ தடிமனான பொருளோ வந்து அதுவும் இந்த லைட் ஃபார்முக்கே மாத்தணும்.
எப்படி மாத்துறது?
அது தெரியல சாமி. ஆனா இதையும் அதே ஃபார்ம்ல மாத்தணும். அப்ப அந்த ஃபார்முக்கு அந்த இந்த இந்த பருப்பொருளை வந்து அந்த ஃபார்முக்கு மாத்திட்டா இதுவும் சுத்தப்பட்டு எங்கிருந்து வந்ததோ அதோட இணைஞ்சிரும்ல. அப்படி யோசிச்சேன் நான். ஒரு அழுக்கு இல்ல ஹார்மோன்ஸ் ஏதோ ஒண்ணு தடிமனான பொருள், அந்த தடிமனையும் வந்து அழுக்க நீக்கிட்டோம்னா அதுவும் சுத்தமாயிடுச்சுன்னா இப்ப எல்லா பொருளும் எங்கிருந்து வந்ததோ அங்கேயோட ஐக்கியமாயிடும்ல.
ஆஹா, அப்படி பண்ணா கூட ஸ்பேஸ் தான் ஐக்கியமாகும்,
ம் ம் ம்.
வெட்ட வெளியில தான் ஐக்கியமாகும். வெட்ட வெளியில விரவி பரவிடும், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஓகே.
எங்கிருந்து வந்ததோ அங்க போகும்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா பிரம்மம் வந்து அதை தாண்டது.
அதை தாண்டதா அந்த அந்த இடம். ம்
நீங்க எவ்வளவு ஃபைனஸ்ட் ஃபார்மா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பேஸுக்கு கீழே அது வந்தே ஆகணும், வந்து ஆகும்.
ம் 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 ம்
அதுதான் இங்க இருக்கிறது. எவ்வளவு ஃபைனஸ்ட் டஸ்டா இருந்தாலும் அதுக்குள்ளதான் இருக்கும். அது
ம்
எரிக்கல் இருக்கு, சூரிய மண்டலத்தை அங்க எங்க சுத்திட்டே இருக்கும்.
ம்
அது சூரிய மண்டலத்தை விட்டு போக முடியாது. சூரிய மண்டலத்துக்கு உட்பட்ட எரிகள் உள்ளுக்குள்ளேதான் கிடக்கும்.
ம் ம்.
அதை உடச்சுக்கிட்டு வெளியே போனாலும் வேற ஒரு சூரிய மண்டலத்தை சிக்கிக்கும்.
அது ம்
அது பெரிய சூரிய மண்டலமா இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம் ம் ம்
இப்படி பருப்பொருள் ரீதியா நீங்க ஒரு அணு அதை இன்னும் சுத்தம் பண்ணி, அதை இன்னும் சுத்தம் பண்ணி, கார்பனை அழிச்சு அங்க போற இங்க போற இப்படி சுத்தம் பண்ணிட்டே போயிட்டே இருக்க. சுத்தம் பண்ணா அது ஒரு ஸ்டேஜுக்கு போகும், கரெக்ட்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் இருக்கு, பூமிக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு.
ம் ம்
ஒரு அளவுக்கு சுத்தம் பண்ணா அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த அணு பூமியை தாண்டிடுது.
ம் ம்.
இந்த வேற்று கிரகம் எல்லாம் தேடிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கும் இது பொருந்தும்.
ஓகே.
ஏன்னா அவங்களும் வந்து இந்த மாதிரிதான் யோசிக்கிறாங்க, பூமியை தாண்டி வேற கேலக்சிக்கு போயிட்டோமோ வேற மாதிரி ஆயிடணும். அதுக்கப்புறம் தெரியும் அங்க இன்னொரு கேலக்சி இருக்கு. இப்படி எத்தனை வெளியே தாண்டுவீங்க?
ம்
தெரியுமா எத்தனை வெளி இருக்குன்னு?
எனக்கு தெரியாது சார்.
சரி, இந்த ஆன்மீக மார்க்கம் வந்து சொல்லுது, அத்வைதம் கூட சொல்லுது, ஆன்மா அப்படிங்கிற தன் உணர்வு தன் வெளிப்பு அடைஞ்சிட்டா முக்தின்னு சொல்லுது.
ஆமா.
அது ஒரு டிஃபைன்டு ஒரு ஃபீல்டா வருது, அது நிறைநிலையா வருது. அவன் நிறைநிலை அடையறானோ இல்ல தப்பா சொல்றானோ, அவன் வந்து கரெக்டா ஒரு ஸ்ட்ரக்சர் சொல்றான், இவ்வளவுதான் ஆணவ மலம், கர்ம மலம், மாயமலம் இதுதான் இருக்கு. அவனுக்கு அவனை பொறுத்த வரைக்கும் ஆணவ மலம் இல்ல, கர்மம் மாயை அகங்காரம் தான் இருக்கு அத்வைதத்தை பொறுத்த வரைக்கும் வரையறுத்து சொல்றான், இத்தனைதான் இருக்குன்னு. அதை வந்து இது உடைக்குது சைவ சித்தாந்தம். ஆணவ மலம் இருக்கு, ஆணவ மலத்தை தாண்டினா ஆணவ மலத்தை இறைவன் இருக்கணும், அப்புறம் தான் பதிஞானம் வரும் அப்படின்னு சொல்லுது. இப்போ இது 7 திரைகளை சொல்லுது, 7 மலங்கள் இருக்குன்னு சொல்லுது. வரையறுக்க முடியுது இல்ல, இவ்வளவுதான் இருக்கு. தெளிவா சொல்லு, ஒரு ஜீவனுக்கு இதுதான் மலம் இருக்கு, இது சுத்தி ஆயிடுச்சுன்னா அது இது சுத்தமாயிடுச்சுன்னா அது பதிய நெருங்கிட்டே இருக்கும். அகங்காரம் போயிடுச்சுன்னா அது வந்து துறவுக்கு வந்துடும். துறவுல மாயை அப்படிங்கிற ஒண்ணு போயிடுச்சு, உடம்பு பற்று அப்படின்னு ஒண்ணு போயிடுச்சுன்னா அது வந்து கர்ம மலம் மட்டும் ஒட்டிட்டு இருக்கும். ஏதோ சாப்பிடும், உயிர் வாழ்றதுக்காக சாப்பிடும், பிச்சை எடுத்து சாப்பிடும், பட்டினித்தார் மாதிரி. பட்டினித்தாரு கர்ம மலம் இருந்துச்சு, சாப்பிட்டாருல்ல. ஆனா மாய மலம் கிடையாது. மாயில இந்த உடம்ப வந்து பிளெக்சிபிளா வச்சுக்கிறது, இந்த உடம்பு வந்து அங்கங்க நல்லா இருக்கு, சோப் போட்டு குளிச்சு சுத்தம் பண்ணிக்கிறது, இது இந்த மாய மலம் அவர் கிடையாது. நல்ல யோகியா இருந்தாருன்னா ஒரு காலம் கழிச்சு இந்த கர்ம மலமும் போய் சாப்பிட மாட்டாங்க, தவத்திலே இருப்பாங்க, சாப்பிடுறது இல்ல, சாப்பாடு குறைஞ்சு போயிடும், கர்ம மலம் குறைஞ்சிட்டே போகும், வருஷங்கள் ஆகும், நம்ம கர்ம மலம் குறைஞ்சிட்டே போகும், எப்பாவது சாப்பிடுறது. ஆணவ மலம் மட்டும் இருக்கும். இந்த ஆணவ மலம் மட்டும் இருந்து இந்த உணவுங்கிற சங்கிலியை உடைச்சதுக்கு அப்புறம் அந்த தேவையிலிருந்து வெளிவந்த பிற்பாடு தவத்துல ஆண்டுவாங்க பல வருஷம். அப்ப ஆணவ மலம் மட்டும் அங்க இருக்கும். இந்த ஆணவ மலத்தை இறைவன் எடுத்துக்கொண்டு தன்னை கொடுத்துருவான். இது வந்து ஒரு டிஃபைன்டு ஃபீல்டா இருக்கு, முடிவான நிலையா இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய இந்த சயின்ஸ் அணுவா மாறுவேன், அதை இன்னும் கிளீன் பண்ணுவேன், அது இன்னும் கிளீன் பண்ணுவேன். முதல்ல எத்தனை வெளி இருக்கு சொல்லுங்க. இந்த நுண்ணிய வடிவம் மாறுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எத்தனை வெளி இருக்கு, எத்தனை வெளியை தாண்டி போகணும், எத்தனை வருஷம் சுத்தம் பண்ணணும் சொல்லுங்க. எத்தனை வருஷங்கிறது கூட தவறு, எத்தனை தடவை சுத்தம் பண்ணணும், அல்லது எத்தனை ஸ்பேஸ நான் தாண்டணும் நீங்க சொல்லக்கூடிய சொரூப சித்திக்கு அல்லது பிரம்மமா மாறுறதுக்கு டிஃபைன் பண்ண முடியுமா? இல்ல ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
இல்ல சாமி, அது ஐடியா இல்ல. ஏன்னா பிறப்புக்கு வரத்துக்கு
ஐடியா கொண்டு வர முடியாது. ஏன்னா
அறிவு அவ்வளவு வேலை செய்யல.
திருமூலரே சொல்லிட்டாரு, அண்டங்கள் எண்ணிலி கோடின்னு. யார் சொல்லணும் இனிமே? படைப்புகளோ கோடா கோடி, அண்டம் எண்ணிலி கோடி.
ஓ.
ம்.
அண்டம்னா பால்வெளி, சூரிய குடும்பம் இல்ல, பல சூரியங்களுக்கு குடும்பம் சேர்ந்தா பால்வெளி.
ஓகே சாமி. ம். பால்வெளி. ம்.
இந்த பால்வெளி கோடா கோடியாம், அளவே இல்லையாம்.
ம். ம்.
இப்ப எத்தனை ஸ்பேஸ் தாண்டுவீங்க? ஒரு சுத்தமான வடிவானா ஒரு ஸ்டேஜ் தானே கடக்க முடியும்.
ம். ம்.
நேர பிரம்மம் போயிடுமா? ஒவ்வொரு ஸ்டேஜா தானே போகும்.
கண்டிப்பா சாமி. ம்.
அப்ப சுத்தம் பண்ணிடுறீங்க, 50% ஆயிடுது.
ம்.
எந்த ஸ்பேஸை கடப்பீங்க? பூமியை தாண்டிடுவீங்களா இல்ல சூரிய மண்டலத்தை தாண்டிடுவீங்களா? இப்படி 60% வரும்போது எதை தாண்டுவீங்க? 70 வரும்போது எதை தாண்டுவீங்க? 90 வரும்போது எதை தாண்டுவீங்க? 100 வரும்போது எப்ப போவீங்க? எத்தனை தடைகள் இருக்கு?
ம்.
என்னென்ன எதை சுத்தம் பண்ணணும் சொல்லுங்க.
ம்.
இப்படி சுத்தம் பண்ணாம
ம்.
எப்படி ஒளி உடல் ஆகிறது?
ம்.
அப்புறம் ஏன் சமாதிக்கு போனாங்க? சுத்தம் பண்ணிட்டே இருக்கலாம்ல. சுத்தம் பண்ணா இவங்க ஒளியா மாறிடுறாங்களா இல்ல ஒளியில ஐக்கியமாயிடுறாங்களா?
ம். ஒளியில ஐக்கியமாயிடுறாங்க சாமி.
இப்போ ஒளி வந்துதானே இழுத்துக்குது, திரு அருள் தானே இழுத்துக்குது.
ஆமா. ம். ம்.
நாம ஒளியா மாற முடியாது இல்லையே.
ம். ம்.
இந்த பரு உடம்ப திரு அருள் இழுத்துக்குது.
ஓகே. ம். அந்த வேவ் லென்த்துக்கு இந்த வேவ் லென்த் பண்ணும்போது ரெண்டும் ஒன்னாயிடுது. அப்படி வச்சுக்கலாமா சாமி?
எதை வேவ்லென்த் பண்ணணும்? இந்த பரு உடம்பையா?
பாரு. அந்த ஃபார்மட்டுக்கு இத.
அதேதான் பிரச்சனை மறுபடியும். திரு அருள் வந்து இழுத்துக்கணும்னா திரு அருள் வந்து எது அப்படின்னா இந்த ஸ்பேஸுக்குள்ள, பூமிக்குள்ள ஒரு இந்த மோட்டருக்குள்ள திரு அருள் இருக்கு, கரண்ட்டுங்கிற பேர்ல.
ம். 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 ம்.
பூமியும் சுத்திட்டு இருக்கு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்ங்கிற பேர்ல, பால் வெளியும் சுத்திட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இப்படி எல்லாத்தையும் இயக்குறது திருவருள் தான்.
ம்.
திருவருளுக்கு ஒரே குணம் தான்.
ம்.
பல்வேறு இடங்கள்ல இருந்தாலும் தன்மை ஒன்னே தான் திருவருளுக்கு, மாறுறதும் கிடையாது
ம். ஓகே. ம். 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 ம்.
இல்லையா?
ம்.
ஃபேனுக்குள்ள அகப்பட்டா ஃபேனை இயக்க வைக்கும்.
ஃபேனை சுத்துறோம். Okay, okay. ஆட்டம்குள்ள இருக்கும்போது ஆட்டம் சுத்துறோம். ம். ஓகே. ம்.
பூமியினுடைய வெளிக்குள்ள அகப்பட்டும் போது பூமி சுத்த வைக்குது, பால் வெளியில இருக்கும் போது பால் வெளி சுத்த வைக்குது.
ம்.
மொத்தத்துல இந்த திருவருள் இந்த இயக்கம் எல்லாத்தையும் நடத்துது.
ம். இயக்கத்தை உருவாக்கு. ஓகே. ம்.
ஒளியாகவோ சவுண்டாகவோ வெப்பமாகவோ பிரபஞ்ச இயக்கம் எல்லாத்தையும் அது நடக்குது.
ம்.
படைப்பு இயக்கத்தை மொத்தத்தையும் நடத்துது அது.
ஓகே. ம். ம். ம்.
உடம்புக்கெல்லாம் உயிரை கொடுத்து வாழ்க்கையை நடத்த வைக்கிறது திருவருள்.
ம். ம். ம்.
சரி, இந்த திரு அருள் வந்து இழுத்துக்குது.
ம்.
இந்த திரு அருள் தன்மை ஒன்னேதான்.
ம்.
என்ன செய்யறது? அதனுடைய தன்மை
இயக்கம்.
இயக்கம்.
ம்.
இப்படி எப்படி உடம்ப மாத்துறது? ஜடப்பொருளை எப்படி திருவருளா மாத்துவீங்க? ஜடப்பொருளை திருவருளுக்கு ஏத்த மாதிரி எப்படி டியூன் பண்ணுவீங்க? அதுக்கு ஒரு வழி இருக்கு நீங்க சொல்ற மாதிரியே. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி வழி இல்லை.
ம். ம்.
திரு அருள் அப்படின்னா உயிர், புரியுற மாதிரி சொன்னா ஓங்காரம் உயிர்.
ம். ம். ம்.
நான் சொல்றதுல 100% பொருத்தமான விளக்கம் கிடையாது.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒப்பீடு, அவ்வளவுதான்.
ஒப்பீடு. ஓகே. ம் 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 ம்
திருவருள உயிர்னு வச்சுக்கோங்க, ஜீவன். அந்த பொருளை இயக்கக்கூடிய ஜீவன். இப்படி அணு சுத்த வைக்குது இல்ல, அணுக்குள்ள இருக்கிற பொருள் எல்லாம் சுத்த வைக்குது ஆற்றல்.
ம் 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 ம். உள்ள ஆற்றல். ஆ ஆ ம் ம் ம்.
கரண்ட்னு கூட வச்சுக்கோங்க, ஆனா கரண்ட் கிடையாது. புரியுற
கிடையாது. ஓகே ஓகே. ஆ ஓகே.
மாதிரி வச்சுக்கோங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு வார்த்தை.
ம் ம் ம்
மொத்தத்துல அது இயங்க வைக்கும் உயிர் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்
உயிர் தான் ஜட பொருளை இயங்க வைக்கும்.
ம் ம்
அது எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான்.
ம்
எந்த பெருசா இருந்தாலும் சரி, 100 டன் திருவருளா இருந்தாலும் சரி, ஒரே 1 கிராம் திருவருளா இருந்தாலும் சரி, அதோட தன்மை ஒன்னே ஒண்ணுதான்.
ம் ம் ம்.
சேம், ரெண்டும் சேம், மாறவே மாறாது.
ஓகே ஓகே. ஆ ஓகே சாமி. ம்
100 டன் கல்லும் 1 கிராம் கல்லும் வேற வேற, குணம் வேற வேற.
ம்
100 டன் கல்லுக்குள்ள உஷ்ணம் வேறையா இருக்கும், மெட்டல்ஸ் ஏகப்பட்டது இருக்கும் வேற வேற.
ம் ம் ம்
இந்த 1 கிராமுக்குள்ள வித்தியாசமா இருக்கும்.
ம். கண்டிப்பா. ஓகே.
இந்த 100 டன் கல்லுக்குள்ள மெர்க்குரி இருக்கலாம், கந்தகம் இருக்கலாம், அயன் இருக்கலாம்.
ம் ம். எல்லாம் இருக்கலாம்.
இந்த ஒரே 1 கிராம் கல்லுக்குள்ள அயன் இருக்குமா சொல்ல முடியாது, இருக்கலாம்.
ராம்லெஸ் அதிகமா இருக்கும். ம். சொல்ல முடியும். ஓகே, இருக்கலாம். ம் ம்.
மெர்க்குரி இருக்குமா சொல்ல முடியாது, இருக்கலாம், இல்லாம போகலாம்.
ஓகே.
ஆனா ஏதோ ஒரு மெட்டல் இருக்கும். ஆனா ரெண்டும் ஒப்பிட்டு பார்த்தா ஒன்னான்னா இல்ல, மாறும்.
ம் ம் ம்
திருவருள் அப்படி இல்லை. 100 டன் திருவருளையும் ஒரே 1 கிராம் திருவருளையும் ஒப்பிட்டீங்கன்னா ஒரே தான் இருக்கும்.
ம் ம்
பொருள் ஒரே தான், ஒரே பொருள் தான். உள்ளுக்குள்ள இருக்கிற பொருளும் மாறவே மாறாது.
ம் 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 ம்
அது வந்து ஜீவன். ஒளி, ஒளி, வெப்பம். இந்த 1 கிராம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒளி, ஒளி, வெப்பம், ஜீவன் தான் உள்ளுக்குள்ள இதுக்குள்ள இருக்கும்.
ம் ம் ம்
திருவருளுக்குள்ள பண்புகளும் தன்மையும் மாறாது, அளவு மாறினா.
ம் ம்
அதனாலதான் அதை மாயை இல்லைன்னு சொல்றது. இப்ப அளவு மாறின உடனே இந்த கல்லு 1 கிராமும் 100 டன் கல்லும் வந்து வித்தியாசப்படுது இல்ல, அதே கல்லு தான், ஆனா ஒப்பிட்டு பார்த்தா வித்தியாசமா இருக்கே.
ம். ஓகே. ம் ம். ஆ வேறுபடுறதால இது. ஓகே ஓகே. ம் ம். வித்தியாசம். ம் ம்
திருவருளை எப்படி பிரிச்சு ஒப்பிட்டு சரி, 100 கிலோ ஒப்பிட்டாலும் சரி, 1 கிராம் ஒப்பிட்டாலும் சரி, உள்ளுக்குள்ள எவ்வளவு பிரிச்சு பார்த்தாலும் சரி, ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ம் ம். ஓகே.
ஜீவன் தான் உள்ளுக்குள்ள இருக்கும், ஓங்காரம் தான் இருக்கும், ஒளி ஒளி வெப்பம் தான் இருக்கும், மாற்றமே கிடையாது.
ம் ம். ஓகே. ஆ ஆ ஓகே.